Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமான பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா tenth plus one plus two படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ லேப்டாப் எப்போ கொடுப்பாங்க, சைக்கிள் எப்போ கொடுப்பாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்குரிய model question paper with answer, answer key இதெல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர் தேர்வு முடிவு இன்று வெளியாகிறது. அதாவது பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை எட்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியாகின்றன. அதை பற்றிய நியூஸ் தான் அதில் பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு தேர்வுன்றது எந்த யார் யாரெல்லாம் எழுதியிருக்கா அப்படின்றதும், இதனுடைய எட்டாம் வகுப்பு தேர்வு யாருக்கு சம்பந்தமான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல எஜுகேஷன் சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா tenth plus one plus two எல்லாமே வந்து எக்ஸாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரிசல்ட் டேட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எப்படி அவங்க வந்து ரிசல்ட் வந்து செக் பண்ணலாம், ஆன்லைன் வந்து இணையதளம் எதாவது மூலம் போய் செக் பண்ண முடியும் அப்படின்ற நியூஸ்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். எட்டாம் வகுப்பு தனித்தேர்வுகளுக்கான தேர்வு முடிவு மாலை வெளியிடப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி, அதாவது தனித்தேர்வர்கள், சரிங்களா. அதாவதுனா இன்னும் வந்து நம்ம கரண்ட் எக்ஸாம் எழுதுறோம் பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் எழுத போகிறோம். எட்டாம் வகுப்பு தனித்தேர்வர்கள் அவர்களுக்கான ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை நடைபெற்ற எட்டாம் வகுப்பு தனித்தேர்வுகளுக்கான தேர்வு முடிவு இன்று இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து நமக்கு வந்து ப்ரைவேட் அடைந்தாங்க பார்த்தீங்களா, எயித்து எயித்து வந்து ப்ரைவேட் அடைந்தாங்க, அவங்களுக்குரிய ரிசல்ட் தான் வந்து இன்று வெளியிடப்படுகிறது. தேர்வு முடிவுகளை எவ்வாறு இணையதளத்தில் காணலாம்? மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பத்தொன்பதாம் தேதி வெளியாக உள்ள எட்டாம் வகுப்பு தேர் தேதி E S S L C தனித்தேர்வு முடிவுகள். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எயித்து வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்எஸ்எஸ் எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவோம். அந்த தனித்தேர்வு முடிவுகள் வந்து W W dot D G E one dot T N dot N I C dot I N என்ற இணையதள முகவரியில் வெளியிடப்படுகிறது. நம்ம போயிட்டு நீங்கள் கூகுள் போயிட்டு நீங்கள் W W dot D G E one dot T N dot N I C dot I N அப்படின்னு சர்ச் பண்ணிட்டு அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், அதாவது நேம் உங்களுடைய என்ரோல் நம்பர் பார்த்தீங்களா, அந்த நம்பர் கேட்கும், ரிஜிஸ்டர் நம்பர், அந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணணும். அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் அவங்க என்ன ஃபார்மெட்டில் கொடுத்தாங்க, மந்த்து டேட்டு இயர் அப்படி கொடுத்தாங்களா, இல்லை டேட் மந்த் இயர் என்ன ஃபார்மெட்டில் கொடுத்தாங்களோ அதே ஃபார்மெட்டில் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். சப்மிட்னு கீழே ஒரு பட்டன் இருக்கும், அந்த சப்மிட் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து டிஸ்பிளே ஆகும். என்னென்ன சப்ஜெக்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க, பாஸ் ஆகிட்டீங்களா இல்லையான்றது உங்களுடைய ரிசல்ட் வந்து அதில் டிஸ்பிளே ஆகும். இப்படி செக் பண்ணாவே நீங்கள் வந்து உங்களுடைய ரிசல்ட்டை பார்க்க முடியும். இணையதளத்தில் தங்களுடைய நம்பர் மற்றும் பிறந்த தேதி சரியான முறையில் பதிவு செய்யும் செய்யவும் பிறந்த தேதியை அவர்கள் கொடுக்கப்பட்டுள்ள முறையில் பின்பற்றுவோம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டேட்டா பர்த் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கரெக்டாக அது ஃபார்மெட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வந்து இன்வேலிட் நம்பர் அப்படின்னு காமிக்கும். தேர்வர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் பொழுது வழங்கிய மொபைல் நம்பருக்கு குறுஞ்செய்தியாக தங்களுடைய மதிப்பெண் பட்டியல் கிடைக்கும் என்று அரசு சிறப்பு ஏற்பாடு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிப்பீங்களா, ஆன்லைனில் தான் நீங்கள் ஃபில் பண்ணிப்பீங்க. ஃபில் பண்ணும்போது உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், ஒரு நம்பர் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிப்பீங்களா, அந்த ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு உங்களுடைய மார்க் டீட்டெயில் வந்து எஸ்எம்எஸ் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
அதனால் நீங்கள் ஆன்லைனில் பாருங்கள். ஏன்னா எஸ்எம்எஸ் வரது பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். அதனால் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுடைய ரிசல்ட் நீங்கள் பார்த்துக்கலாம். மொபைல்லே நீங்கள் இருந்து மொபைல்லே வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இந்த இணையத்திலிருந்து சர்ச் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம், ரெஜிஸ்டர் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணால் உங்களுடைய ஃபுல் மார்க் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். பாஸ் ஆஃப் ஃபெயிலாக என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து எயித்து வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் ஆயிடுச்சு. எல்லா எந்த ஒரு எந்த ஒரு டிரைவிங் லைசன்ஸ் மற்றபடி எந்த ஒரு அப்ளிகேஷன் போடணும்னாலும் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து எயித் கேட்குறாங்க. அதனால் வந்து ப்ரைவேட் இருக்க எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் the best. Exam வந்து ரிசல்ட் நீங்கள் பாருங்கள். எல்லாரும் பாஸ் ஆகிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இந்த வீடியோ வந்து மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா யாராவது ஒரு ஆள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ் ஃபேமிலி மெம்பர் யாராவது வந்து எயித்து எழுதி வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ள தகவல் அமையும். Thank you for வாட்சிங்.